Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிட ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. தொடர்ந்து அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பெயர்ச்சியுமே கொடுக்குறோம். ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம். எல்லா கிரக பெயர்ச்சியும் நம்ம அம்மன் அருள் டிவில நிறைய பேர் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்கேன், எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க, குடும்ப ஜாதகம். ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ, நம்முடைய ஆன்மீக சிந்தனை, குரு வாரிசு உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. பொதுவா அம்மன் அருள் டிவியை பார்த்தா உங்களுடைய துன்பங்கள் குறையணும். யாருமே கர்ம வினை இல்லாம பிறக்க முடியாது. எல்லாத்துக்குமே இறைவன் ஒரு கர்ம வினை கொடுத்திருப்பார். அதுக்கேத்தா போல் நம்ம பரிகாரம் மூலமாக நிவர்த்தி பண்ணிக்கிட்டு நம்ம பயணிச்சுட்டு போய்கிட்டே இருக்கணும். இப்ப இந்த சுக்கிர பகவான் பெயர்ச்சி எப்ப பெயர்ச்சி ஆகிறார் நல்லா பாருங்க. ஜூலை மாதம் 31ஆம் தேதி அவர் பெயர்ச்சி ஆகிறார். கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஆகி பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் மாசம் 24ஆம் தேதி வரை இந்த சுக்கிர பகவான் அரசு கிரகமான சூரிய பகவானுடைய வீட்டில அவர் சஞ்சாரம் செய்றார். இதுல என்ன ஒரு ஸ்பெஷல்னா, சூரிய பகவானும் புதன் பகவானும் சுக்கிர பகவானும் மூன்று கிரகம் இணைஞ்சு கால புருஷனுக்கு ஐந்தாவது வீட்டுல போய் பலமா உட்காந்துருக்காங்க. எல்லா கிரகத்தையுமே வழி நடத்தக்கூடிய வீட்டுல சூரிய பகவானுடைய வீட்டுல சிம்ம ராசியில இந்த சுக்கிரன் உட்கார்ந்திருக்காரு. அப்ப சிங்கமான யோகம் இந்த 12 ராசிகளும் கண்டிப்பா வரும். அதுல எந்தெந்த ராசிக்கு யோகம் வருதுன்னு நம்ம பார்ப்போம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை பார்ப்போம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த சிம்ம ராசி என்பர்களே, பொதுவாக சிம்ம ராசி காலபுருஷனுடைய ஐந்தாவது ராசி தான் இந்த சிம்ம ராசி.
இதுலையுமே நீதி நேர்மையோடு இருக்கக்கூடிய ராசிக்காரங்க யாருன்னா சிம்ம ராசிக்காரங்க தான். ஏன்னா இவங்க ரொம்ப தன்மானத்தை பார்க்கக்கூடிய ராசி. ஏன்னா அந்த எல்லா நவகிரகத்திலையுமே சூரியன் தான் வழி நடத்தக்கூடிய கிரகம். அப்ப நல்லா தன்மானத்தோட ஒரு தைரிய குணத்தோட இருக்கக்கூடிய நபர்கள் சிம்ம ராசிக்காரங்க. ஒரு விஷயத்துல இறங்கிட்டாங்கன்னா அந்த விஷயத்தை வந்து பின் வாங்க மாட்டாங்க சிம்ம ராசிக்காரங்க. எப்படியாச்சும் அந்த விஷயத்தை அடையணுங்கிற சிந்தனை மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கும். தன்மானத்தோடு இருக்கக்கூடிய ராசி, தலைமை தாங்கக்கூடிய ராசி, ஒரு தலைமை பொறுப்பு விரும்பக்கூடிய ராசி சிம்ம ராசி. அப்படிப்பட்ட சிம்ம ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஏன்னா சுக்கிர பகவான் ஒரு மனிதனுக்கு ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. எல்லாத்துக்கும் ஒரு ஆசை இருக்கும் லைஃப்ல. லைஃப்ல எப்படி இருக்கணும் அப்படின்னு ஆசை இருக்கும்ல. ஏன்னா ஒரு மனிதனுக்கு மெயினா திருமணத்துக்கு எந்த கிரகம்னா சுக்கிர பகவான் நல்லா இருக்கணும். ஆண்களுக்கு மெயினா திருமணத்துக்கு மனைவியை கட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் சொல்றாங்க. இல்லற சுகத்துக்கு அதிபதியான சுக்கிர பகவான் தாங்க. நம்முடைய ஜாதகத்துல சுக்கிரன் நல்லா இருந்தா சுகபோகமா இருக்க முடியும். உல்லாசத்துக்குள்ள அதிபதி சுக்கிர பகவான். கலையில விரும்பக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். கம்ப்யூட்டர் நல்ல ஒரு அழகான பொருள்லாம் இருக்கு பாருங்க, அதுல பாருங்க சுக்கிர பகவானுடைய கிரக கதிர்வீச்சு அதிகமா இருக்கும். யாருமே ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு ஆசை இருக்கும் லைஃப்ல, எப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும். அந்த அப்படிப்பட்ட கிரகம் தான் அந்த சுக்கிர பகவான். அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய கிரக பேச்சை நம்ம பார்க்க போறோம். இது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறோம். ஏன்னா இது எல்லாமே நான் ஒரு பொது பலனை கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய சுய ஜாதகத்துல உங்க லக்ன புள்ளியை வச்சு சுக்கிர பகவான் எந்த பாவத்துல இருக்கார், யோகமான இடத்துல இருக்காரா, யோகம் இல்லாத இடத்துல இருக்கிறாரா, உங்க லக்ன புள்ளி அவர் நல்லா வர கெட்ட வரன்னு பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா சிம்ம ராசிக்காரங்க நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. ஏன் அது மட்டும் இல்லாமல் எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி நிறைய ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ நம்முடைய ஆன்மீக சிந்தனை, என்னுடைய இறை சிந்தனை, என்னுடைய குரு வாரிசு உங்களுக்கு நல்லபடியாக வந்து சேரனாதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. இப்ப பாருங்க, சுக்கிர பகவான் வந்துட்டாவே பாருங்க, எல்லாருமே ஜாதக நோட்டு எடுத்து பார்ப்பாங்க. சுக்கிர தசை வந்துருச்சு, நல்லா யோகம் இருக்குமா, யோகம் இருக்கா. ஏன்னா டக்குன்னு ஒரு மனிதனுக்கு யோகத்தை காட்டக்கூடிய கிரகம் எதுனா சுக்கிர பகவான் தான். மற்ற கிரகம்லாம் லேட்டா யோகா கொடுக்கும். இது ஒரு வந்துட்டாருன்னா ஒரு மனிதனுக்கு எல்லா விதமான செல்வத்தை அளிக்கக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தான். ஏன்னா அதோடைய அதிதேவதை யாரு? மகாலட்சுமி. நல்லா பாருங்க, ஒருத்தர் பார்க்க முக லட்சணமா கடாட்சமா இருப்பாங்க. அவங்க பார்த்துல அவங்க ஜாதகத்துல சுக்கிர பகவான் ஸ்ட்ராங்கா இருப்பார். அப்படிப்பட்ட கிரகம் தான் சுக்கிர பகவான். அந்த கிரக பயிற்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம்.
இப்ப கிரக அமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யும் பார்ப்போம். உங்க ராசிலேயே பாருங்களே, புதன் பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க. சிம்மத்துல 2ஆம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்றார். 7ஆம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்றார். கும்பராசியில 8ஆம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்றார். அதாவது மீனராசியில அடுத்து 10ஆம் பாவத்துல குரு பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்து செய்யறாங்க. 12ஆம் பாவத்துல சூரிய பகவான் சஞ்சாரம் செய்றார். ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு வர்றாரு. இது மிகப்பெரிய பலம். உங்க ராசியிலே சுக்கிர பகவான் இருப்பது அதை விட மிகப்பெரிய பலம். ஏன்னா உங்களுக்கு சுக்கிரன் பாருங்க, 3ஆம் வீட்டு அதிபதி 10ஆம் வீட்டு அதிபதியா வர்றார். உங்களுடைய முயற்சி, உங்களுடைய தொழில், உங்களுடைய பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம், படிப்பு, கல்வி, ஞான அறிவு இதெல்லாம் காட்டக்கூடிய கிரகம் எதுனா சுக்கிர பகவான் தான். அடுத்த 2க்கும் 11க்கும் லாபஸ்தான அதிபதியே உங்க ராசி மேல உட்காந்துருக்காரு. இது அதை விட மிகப்பெரிய பலம். சிம்ம ராசி எது வந்தாலும் சரி எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய டைம் வருது, பார்த்துக்குங்க. இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி உங்க வாழ்க்கையை மாத்தக்கூடிய நேரம். எல்லாரும் சொல்லுவாங்க கண்ட சனி வந்துருச்சு அப்படிம்பாங்க. ஏன்னா சனியுடைய பார்வை ஒரு சில பேருக்கு சிம்ம ராசிக்கு சரி இல்லாட்டினா கண்டிப்பா பாதிப்பை கொடுத்துருக்கோம், நான் இல்லைன்னு சொல்லல.
போன வாட்டி செவ்வாய்க்கிழமை வந்தேன்.
ஏன்னா கண்ட சனி வந்துட்டாவே நிறைய தடையில நிறைய பேர் கொடுத்துருக்கோம்.
போன வாட்டி செவ்வாய்க்கிழமை விளக்கு மட்டும் இல்லை.
வேலை உத்தியோகத்துல, கணவன் மனைவி உத்தியோகத்துல நிறைய தடைகளை ஒரு சில பேர் கண்டிப்பா பார்த்திருப்பாங்க. ஒரு சரியான ஒரு அனுகூலம் இருந்திருக்காது, சரிங்களா? ஏன்னா கண்டிப்பா சனி பகவான் ஜாதகத்துல நல்லா இல்லைன்னா ஒரு சில பாதிப்பை கண்டிப்பா கொடுப்பார். உத்தியோகத்துல, வேலை உத்தியோகத்துல, கணவன் மனைவிக்குள்ள சார்ந்த விஷயம், பொதுமக்கள்கிட்ட ஒரு கெட்ட பேர், இது மாதிரி நிறைய தடைகளை ஒரு சில பேருக்கு சனி பகவான் நல்லா இல்லைன்னா ஒரு அமைப்பை தடையில கொடுத்திருப்பார். என்னை பொறுத்தவரையும் இந்த கண்ட சனி வந்தாலும் சரி, இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பிரிச்சு உங்க வாழ்க்கையில நிறைய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இனிமே பாருங்க, உங்களுக்கு போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வரும். ஏன்னா லாபஸ்தான அதிபதி வந்துட்டார். இப்ப லாபத்தை நோக்கி போகக்கூடிய மெயினா படிப்பு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம் சிம்ம ராசிக்காரங்க எல்லாத்துக்குமே யோகமான ஒரு நேரம் வருது. நீங்க எந்த எக்ஸாம் எழுதாலும் சரி நல்ல ஒரு ரிசல்ட்டை கண்டிப்பா கொடுத்துருவாரு. அரசாங்கம் மூலம் நல்ல ஒரு அனுகூலங்கள் உங்க பக்கம் தேடி அமைச்சு கொடுக்குறாரு. படிப்பு கல்வியில, அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல, வருமானத்துல, இன்கம்ல நல்ல ஒரு மாற்றங்கள் தேடி வருது இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சியில. இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ மாத்துறது வாங்குறது எல்லாமே அனுகூலமா இருக்கும். எப்படிப்பட்ட கோர்ட்டு கேஸ் வழக்கு பிரச்சனை வந்தாலும் சரி சிம்ம ராசிக்கு அடிச்சு தூள் கிளப்பிடுவாங்க. எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்கக்கூடிய நேரம் வருது. ஏன்னா புதனே அறிவுக்காரனே உங்க மேல இருக்காருங்க, அறிவுக்காரன் இருக்கிறாரு. நல்ல ஒரு ஆசைக்குள்ள கிரகம் உங்க ஜாதகத்துல இருக்குது. கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். தசாபதி நல்லா இருந்துட்டா இது எல்லாம் இப்போ எப்படிப்பட்ட வழக்கு கோர்ட்டு கேஸ் வழக்கா இருக்கட்டுமே, நான் சொன்ன ஆகஸ்ட் மாசம் 17க்கு அப்புறம் பாருங்க நிறைய விஷயத்தை நீங்க சாதிப்பீங்க. அது மட்டும் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அதுக்கப்புறம் நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கக்கூடிய நேரம் வருது. இதுக்கெல்லாம் பாருங்க கணவன் மனைவி ஒற்றுமைனா சூப்பரா இருக்கும். நண்பர்கள் பழக்க வழக்கம், வேலை உத்தியோகம், வெளிநாட்டு மெயினா வெளிநாட்டுல வேலை பார்க்கறவங்களுக்குலாம் கண்டிப்பா வேலை உத்தியோகத்துல இடமாற்றம் தொழில் மாற்றம் கண்டிப்பா உண்டு. நீ எதிர்பார்த்ததை விட நல்ல வேலை உத்தியோகத்துல நல்ல உயர் பதவியோ ப்ரொமோஷனும் கண்டிப்பா இப்ப கிடைக்கும். ஏன்னா ப்ரொமோஷனுக்குள்ள அதிபதியே யாரு, புதனே உங்க மேல உட்காந்துருக்காரு.
அப்போ ப்ரமோஷன் கண்டிப்பாக வெளிநாட்டில் வேலை பார்க்குறவங்க கண்டிப்பாக கிடைக்கும். இல்லை வேற கண்ட்ரியை நான் மாறணும், நான் பிளான் பண்ணிட்டேன் வேலை உத்தியோகத்தில் மாறணுங்கிற பிளான் மைண்ட் செட் இருக்கான், அப்புறம் அவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. இது எல்லாமே சூப்பராக வருது. வருமானம் எதிர்பார்த்த அளவுக்கு டாப்பாக இருக்கும். பொருளாதாரம் தங்கமோ நகையோ பணமோ சேமிக்கக்கூடிய குணம் உங்களுக்கு வரும். ஏன்னா குருவுடைய பார்வை ரெண்டாம் இடத்துல படுத்துக்கிட்டே இருக்கு. மெயினாக பாருங்க, தொழில் பண்றவங்க ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து கண்டிப்பாக தொழில் ஸ்டார்ட் பண்ணுங்க. எதிர்பார்க்காத அளவுக்கு எதிர்பாராத அளவுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும் சிம்ம ராசிக்காரங்களுக்கு. தொழில் ரீதியா நல்ல ஒரு மாற்றங்கள் வருது. கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு தான் நீங்கிரும். கருத்து வேறுபாடு நீங்கி நல்ல ஒரு அனுகூலமாக வரக்கூடிய நேரத்தை அமைச்சு விட்டார். பெருசா பிரச்சனையை கொடுக்க மாட்டார். திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல சொல்றேன். காதல் திருமணம் சரி, இரண்டாவது திருமணம் சரி, இது எல்லாமே நடக்கும். ஏன்னா 11 கூட ஆசைக்குள்ள அதிபதியே சுக்கிர பகவானே உங்க ராசியில இருக்கிறதுனால நான் சொல்றேன். அப்ப அந்த திருமண வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள், பெண் கிடைக்காதவங்களுக்குலாம் பெண் கிடைக்கும். இது எல்லாமே நல்ல ஒரு அனுகூலமான ஒரு காலமாக அந்த சுக்கிர பயிற்சி கண்டிப்பாக அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையான வருது. இங்க தோல்விக்கு நான் சொல்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே உங்க பக்கம் தேடி வருது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. பெண்களுக்கு எல்லா வேலையும் பாருங்க, உத்தியோகத்துல உயர் பதவி கண்டிப்பா கிடைச்சிரும். நல்ல ஒரு மாற்றம். மெயினா லாட்ரி யோகம், பெருங்கொண்ட பணம் எனக்கு வேணும், லாட்ரி யோகம் கிடைக்குமா கிடைக்காத சிம்மராசினா கண்டிப்பா 100க்கு 100% யோகம் உண்டு. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு விரயம் பண்ணிடாதீங்க. ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து கண்டிப்பா லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா 100க்கு 100% சிம்ம ராசிக்காரருக்கு அந்த யோகம் இருக்குது. நல்ல ஒரு யோகத்தை கண்டிப்பா பாக்குறீங்க. அதே மாதிரி பாருங்க, மருத்துவத்துறை, எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட துறை, வீடு, வண்டி, வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயம், இது எல்லாமே நல்ல ஒரு அமைப்பு அமையக்கூடிய காலம் அமைச்சு கொடுக்குறாரு. இப்போ நம்ம நட்சத்திர பலன் பார்ப்போம். அதனுடைய முதல் நட்சத்திரம் அதாவது மக நட்சத்திரத்துல பிறந்தவங்க. எதுலையுமே பாருங்க, என் வழி தனி வழி மகநட்சத்திரக்காரங்க. மகத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு டேலண்டான ஒரு குணம் இருக்கும். இவங்களுக்கு எதுவுமே சொல்லிக் கொடுக்க வேணாம், எல்லா வேலையும் பார்த்த உடனே செய்யக்கூடிய கெப்பாசிட்டி, மைண்ட் கெப்பாசிட்டி மக நட்சத்திரத்துல கண்டிப்பா இருக்கும். குடும்பத்தை பத்தி, ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க. இவங்க எப்போதுமே லாபம், வருமானம் இதை பத்தி இப்போ சிந்தனை ஓடிக்கிட்டே இருக்கும். வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு அந்தஸ்து கௌரவத்தோடு இருக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா மக நட்சத்திரக்காரங்க தான். அது மட்டும் இல்லாமல் வெளிநாடு வெளியூர்ல வசிக்கக்கூடிய நபர்கள், அது மாதிரி மருத்துவர்கள், டெய்லர் சம்மந்தப்பட்டது, கெமிக்கல் சம்மந்தப்பட்ட வேலை, மற்றபடி நல்ல ஒரு மாற்றத்தை இப்போ கொடுக்குறாரு. நல்ல குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை கொடுக்குறாரு. ஒரு சுப செலவு, சுபகாரியம் சார்ந்த விஷயம் கண்டிப்பா அனுகூலம் அமையும். வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம், இது மாதிரி சார்ந்த விஷயம் நீங்க பண்ணிக்கலாம். கண்டிப்பா இந்த காலகட்டம் நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுக்கும். ஒரு அலைச்சல் இருக்கும், ஆனால் நல்ல ஒரு அனுகூலம் வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அது மகனத்தில் பிறந்தவங்களுக்கு வெளிநாட்டு மூலமா, வெளியூர் மூலமா நிறைய வருமானங்கள் தேடி வரும். நண்பர்கள் பழக்க வழக்கமாக நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. நீங்க போகக்கூடிய பதையும் ஒரு வெற்றி பதையா வருது மகரத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா பூரணத்துல பிறந்தவங்க சூப்பர் டைம். அதாவது பூரணத்துல பிறந்தவங்களுக்கு ஒரு பொன்னான ஒரு நேரம் நான் சொல்லுவேன். ஏன்னா சுக்கிரனே உங்க ராசி வந்துட்டாரு. அப்ப எடுத்தவொடனே முதல் பலன் என்ன சொல்லுவோம்னா, எப்படிப்பட்ட வழக்கு பிரச்சனையா இருந்தாலும் சரி, கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கா இருந்தாலும் சரி, ஒரு முடிவுக்கு வரும். ஏன்னா நீங்க ரொம்ப நாகரீகமா ரொம்ப டீசெண்டா இருக்கக்கூடிய ஆள் யாருன்னா பூரணத்துலக்காரர் தான். சொந்தமா தொழில லாபத்துல சொந்தமா தொழில் நல்ல ஒரு மாற்றத்தை பார்ப்பீங்க. வேலை உத்தியோகத்தில் உயர் பதவி பார்ப்பீங்க. ப்ரொமோஷன் கிடைக்கும். வெளிநாடு யோகம் வெளியூர் யோகம் நல்லா அனுகூலமா இருக்கும். எடுக்கக்கூடிய முயற்சியெல்லாம் வெற்றியா வரும். சகோதர சகோதரி ஒரு சந்தோஷம் அனுகூலமா இருக்கும். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான செய்தியை பார்ப்பீங்க. நல்ல ஒரு வாழ்க்கையில எதிர்பாராத ஒரு வெற்றிகள் தேடி வரும். வேலையில உத்தியோகத்துல ப்ரொமோஷன் எல்லாமே அமைச்சு கொடுப்பார். தொழில மாற்றத்தை கொடுப்பார். படிக்கக்கூடிய மாணவர்கள் படிப்பு நல்லா இருக்கும். அரசாங்கம் மூலமா அரசு வேலை சார்ந்த விஷயம் நிறைய பேருக்கு கிடைக்கும். அரசாங்கம் மூலம் நிறைய வெற்றிகள் வரும். அரசு மூலம் நிறைய உதவிகள் கிடைக்கலாம். அரசியல் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து உத்திரத்துல பிறந்தவங்க ஒரு தைரியமான குணம் இருக்கும். தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. எது வந்தாலும் சரி நம்ம ஜெயிக்கணுங்கிற மைண்ட் செட்டை ஓடிக்கிட்டே இருக்கும். உத்திரத்துல பிறந்தவங்க உலகை ஆளக்கூடிய திறமை வருது. ஒரு தைரிய குணம் வருது. ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. வெளிநாடு யோகம் வெளியூர் யோகம் அமைச்சு கொடுக்குறாரு. ஒரு தலைமை பொறுப்புக்கு போறீங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு உத்திரத்துல பிறந்தவங்களுக்கு கரெக்டாக 17ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க எல்லாமே வெற்றியாக வரும். அதாவது ஆகஸ்ட் மாதம் 17க்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில நிறைய ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வேலை மாற்றம், தொழில் மாற்றம், ப்ரொமோஷன், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், தொழிலில் ஒரு மாற்றங்கள், ஒரு தலைமை பொறுப்பு, இது எல்லாமே தேடி வருது. ஒரு உதவிகள், மேலதிகாரங்கள் உதவிகள் எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி சிம்ம ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பயிற்சியாக அமைகிறது.